Anmeega Kurippugal channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, மைத்ர முகூர்த்தத்தில் எளிய முறையில் நம்ம கடனை எப்படி அடைக்கிறதுங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ மைத்ர முகூர்த்தத்தில் நம்ம வீட்டு கடனோ நகை கடனோ ஸோ எந்த கடனாக இருந்தாலும் சரி, எளிய முறையில் ஒரு சின்ன பூஜை மூலம் நம்ம இந்த கடனை நம்ம ஈஸியாக அடைக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் சேர்ந்து வர இந்த நேரத்தை வந்து மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மைத்ர முகூர்த்தங்கிறது கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கும் கடன் அடைகிறதுக்கும் ரொம்ப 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 விசேஷமான முகூர்த்தம். இந்த மைத்ர முகூர்த்தங்கிறது மாதத்துல ஒவ்வொரு மாதத்துலையும் ரெண்டு முறை அல்லது மூன்று முறை இல்லை ஒரு முறை இல்லை நாலு முறை கூட வரும். ஸோ இந்த முகூர்த்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கணும். ஸோ அந்த கவரில் நம்மளால் எவ்வளோ பணம் முடியுமோ ஸோ அந்த பணத்தை வந்து நம்ம ஒரு நூறு ரூபாயோ பத்து ரூபாயோ இல்லை ஐம்பது ரூபாயோ ஸோ எவ்வளோ ரூபாய் நம்மளால் வைக்க முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு ஒரு பணத்தை வச்சுட்டு உள்ளே வந்து அந்த கவருக்குள்ளே வந்து என்ன பண்ணிக்கணும், எந்த கடன் அடையணும், இப்போ வீட்டுக்கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா வீட்டுக்கடன் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை உள்ளே எழுதி அந்த பேங்க்கோட நேமே எழுதிடணும். இல்லை யாருக்கு நம்ம கொடுக்கணும், யாரோட கடனை அடைக்கணும்னு நினைக்கிறோமோ ஸோ அவங்களோட பேர். சப்போஸ் நம்ம வீட்டுக்கடன் இல்லை அப்படின்னா, இல்லை நகை கடன், ஸோ எந்த மாதிரி கடனாக இருந்தாலும் சரி அந்த கடனை வந்து உள்ளே அந்த கவரில் எழுதிட்டு ஸோ ஒரு அமௌண்ட்டை உள்ளே வச்சுட்டு ஸோ அந்த கவரில் நாலு பக்கமும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு முன்னாடி நம்ம சுவாமிக்கு முன்னாடி லக்ஷ்மி படம் இருந்ததுன்னா லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடியோ ஒரு நாள் வந்து நம்ம அந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் வச்சிடணும். எந்த நேரம் வைக்கணும் அப்படின்னா, இப்போ மைத்ர முகூர்த்தங்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வரும். ஸோ அந்த நேரங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டாக நடுமையமான நேரம் அப்படின்னா நமக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் கொடுக்கும், நல்ல பலன் கொடுக்கும் நமக்கு. அதாவது மைத்ர முகூர்த்தம் தொடங்குற நேரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மணி நேரம் இருந்து அப்படின்னா அந்த முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அந்த வழிபாடை பண்ணணும், அந்த கவரை வச்சோம் அப்படின்னா ஸோ நல்ல பலன் கொடுக்கும். ஸோ எந்த முகூர்த்த நேரங்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த இந்த மாதம் வந்து என்ன மைத்ர முகூர்த்தம் வந்து நாளைக்கு வந்து ஆறாம் தேதி வந்து சனிக்கிழமை வந்து காலையில் ஆறு முப்பத்தொன்னுலேருந்து ஒன்பது ரெண்டு வரைக்கும் மகிழ்த்த மை மைத்ர முகூர்த்தம் இருக்குது. அதாவது ரெண்டு மணி நேரமும் முப்பத்தோரு நிமிஷம் இருக்குது. நம்ம இந்த பூஜை எப்போ பண்ணலாம் அப்படின்னா கரெக்டாக ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படின்னா ஒரு எட்டு மணி மோ எட்டு மணி போல் நம்ம இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பலன் கிடைக்கும். ஒரு எ ஏழே முக்கால்லேருந்து ஒரு எட்டுக்குள்ளே நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த நடுமையமான நேரத்தில் பண்ணோம் அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும் நமக்கு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம கவரில் அமௌண்ட்டை வச்சுட்டு நாலு பக்கம் மஞ்சள் தடவிட்டு சுவாமிக்கு முன்னாடி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த என்ன கடன் வந்த கடன்லாம் எனக்கு வந்து தீர்ந்து நல்லா கொடுக்கணும், பலன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஸோ அதில் வந்து என்ன பண்ணோம், ஒவ்வொரு மைத்த மு மைத்ர முகூர்த்தத்துலையும் நம்ம என்ன பண்ணோம், ஒவ்வொரு மாதமும் நமக்கு மைத்ர முகூர்த்தம் வரும். ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, ஸோ ஒரு முறை கூட வரலாம். ஸோ அந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம நம்மளால் அப்பப்போ எப்போ அமௌண்ட்டு வைக்க முடியுமோ, எவ்வளோ வைக்க முடியுமோ அதில் வந்து ஒரு பத்து ரூபா அடுத்த மாதம் வைக்க, அடுத்த வர்ற மைத்ர முகூர்த்தத்தில் ஒரு பத்து ரூபா வைக்க முடியும் அப்படின்னா அந்த பத்து ரூபா கூட நம்ம வைக்கலாம். வச்சுட்டு இதே மாதிரி சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் நமக்கு கடன் அடைக்க போகிறோம் அப்படின்னா இந்த அமௌண்ட் அப்படியே எடுத்து நம்ம பேங்க்ல கட்டாதனாலும் சரி, இல்லை யாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னாலும் கைமாத்தா கொடு கடன் வாங்கி இந்த கடனை கொடுக்கணும்னாலும் சரி, இந்த அமௌண்ட்டை சேர்த்து நம்ம கொடுக்கணும் நம்ம. ஸோ இந்த பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா பர வரவுகள் வந்து நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம வந்து கடனை அடைக்கிறதுக்குரிய வழிவகைகள், ஸோ ஏதாவது ஒரு தீராத கடன் நமக்கு இருக்குதுல்ல, ஸோ அந்த கடன் வரைக்கும் அடையக்கூடிய வழிகள் வந்து நமக்கு வேறு வழிகளில் வந்து பணம் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதை வச்சு இந்த கடன்களை நம்ம ஈஸியாக அடைக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த மைத்ர முகூர்த்தம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானது. நீங்களும் அந்த பூஜையை பண்ணி பலன் பெறுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ்.